Welcome to two K Mom's Kitchen. அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இனிதே ஆரம்பிச்சது எங்கள் வீட்டு பொங்கல். எங்கள் டாடி அடித்தளம் போட்டாச்சு. இதுக்கு மேலே என்ன, அடுப்பை எடுத்து வச்சுட்டு பொங்கலை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். டாடி இது ஓகேவா அது ஓகேவா கரெக்டாக வச்சுருக்கேனான்னு பார்த்துட்டு எங்கள் டாடி ஆ ஓகே ஓகே நெக்ஸ்ட் எடுத்து வை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்போ வருமோ உங்கள் டாடி என்ன சொல்கிறாரோ அதை, டாடி இது கரெக்டாக அப்படி பண்ணுவா அப்படி பண்ணுவான்னு அவரை கேட்டு தான் முடிவெல்லாம் எடுப்பேன். எனக்கு தனியாக இப்போ வரையும் முடிவு எடுக்கலாம் எதுவுமே தெரியவே தெரியாது. காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் அலாரம் வச்சு எழுந்து எல்லாரும் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் குளித்து முடிச்சாச்சு. குட்டி பாப்பா மட்டும் தூங்கிட்டு இருந்தாங்க. எழுந்துட்டாங்க. அந்த காலையில் குளிக்க வச்சா அவங்களுக்கு ஜலுப்பு பிடிச்சிரும்ல, அதனால் அவங்கள கொஞ்சம் லேட்டாக குளிக்க வச்சுக்கலான்னு ஃபீட் மட்டும் பண்ணிவிட்டு தூங்க வச்சுட்டு வந்துட்டேன் வெளியில். எங்கள் டாடி சொல்ல சொல்ல எல்லா வேலையும் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்புறம் செங்கல்லாம் எடுத்து வச்சு அவங்களுக்கு பொட்டெல்லாம் வச்சு கோலம்லாம் போட்டுக்கிட்டு இருந்தோம். தீப்பு எகிரி குதிச்சு ஓடி வந்தாங்க. அம்மா நானும் பண்ணுறேம்மா அப்படின்னு. நீ இந்த வருஷம் வேணால் அடுத்த வருஷம் பண்ணி இப்போ வேடிக்கை பாரு, கற்றுக்கோ, அம்மாவே இப்போ தான் கற்றுக்கிறேன் இதெல்லாம் தனியாக பண்ண, அடுத்த டைம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்து நின்றுக்கிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அதுக்கடுத்து சரி வாங்க ஆரம்பிக்கலாமா அப்படின்றதுக்காக பானையெல்லாம் எடுத்துகிட்டு வர உள்ளே போகிறதுக்குள்ளே எங்கள் குட்டி மம்மி முழிச்சிட்டாங்க. தூக்கத்துலேருந்து கலைஞ்சி வந்தாச்சு. சரி அவங்களையும் நீங்கள் போய் கெட் ரெடி பண்ணி கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சுட்டோம். பானை எடுக்க உள்ளே வந்தாச்சு. அரிசியெல்லாம் கழுவி அப்படியே போட்டே உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டோம். பானையை எடுத்துகிட்டு அடுப்பில் வைக்கிறதுக்காக கொண்டு போயிட்டோம் நானும் மம்மியும். ஒன்று வந்து வெண்பொங்கல், இன்னொன்று வந்து சக்கரை பொங்கல். எங்கள் வீட்டில் வெண்பொங்கலுக்கு இந்த பொங்க குழம்பு வச்சு சாப்பிட்றது எனக்கு சின்ன வயசுலேருந்து அவ்வளோ பிடிக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கான ஃபுல் வீடியோ வந்து நான் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் அதை பார்த்து அந்த பொங்கு குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வகையான காய்கறி, இந்த அந்த வேர்க்கடலை, மொச்சை, நிறைய அதெல்லாம் என்ன காமிச்சிருக்கேன், நீங்களே பார்த்துக்கோங்க. அதை வீடியோவில் வந்து சூப்பராக கிளியராக சொல்கிறேன், கற்றுக்கோங்க. அந்த பொருட்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு முதல் சாமி கும்பிட்டுருணும். விளக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பிள்ளையாரெலாம் பிடிச்சி வச்சுட்டு இருந்தாங்க மம்மி. தீப்பு மம்மி நானும் ஃப்ளவர் வைக்கிறேன் மம்மி ப்ளீஸ் மம்மி அப்படின்ட்டு சரி வெயிட்டா தங்கோன்னு சொல்லிட்டு வச்சாச்சு. பிள்ளையார் பிடிச்சி அழகாக அவங்களுக்கும் பொட்டு வச்சாச்சு. இது வந்து நம்மளோட ட்ரெடிஷ்னல் இல்லையா, அதனால் அது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஒன் செக் அப்படியே வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு என்னென்ன வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு முறத்தில் தட்டிலன்றதை பார்த்துக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட ஃபுல் பொங்கல் செட்டப் இதுதான். எப்படி கரெக்டாக ரெடி ஆயிடுச்சா எல்லாமே. இதுக்கு மேலே விறகு எடுத்து வச்சு அழகாக அடுப்பை மூட்டி பானையை தூக்கி வைக்க வேண்டிய வேலை தான்.
நல்ல வேலைக்கு நாங்கள் முன்னாடியே இந்த விறகெல்லாம் எடுத்து சேஃப்டி பண்ணிட்டோம். எப்படியும் அம்மா சொன்னாங்க, பொங்கல் அன்னைக்கு காலைல கொஞ்ச நேரமாவது மழை பெய்யும்டி, அது வந்து இயற்கையின் நீதிடி அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அதனால் எடுத்து வச்சனால கொஞ்சம் நல்லதாகவே போச்சு. ஈரம் இல்லாமல் நல்லா தீ பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிது. சூரிய பகவானை வேண்டிட்டு ரெண்டு பேரும் அடுப்பில் தூக்கி பானையை வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கம்மா சூரியனை காணோம், வந்துடுவார் வெயிட் பண்ண அப்படின்னு நாங்கள் வச்சு அதை பொங்குற நேரத்துக்கு கரெக்டாக ஒரு வெளியில் வந்துட்டார். கரெக்டாக seven thirty to eight thirty ten தேர்ட்டியாக கரெக்டாக தெரில, ஆனால் டைமிங் பார்த்து தான் வச்சோம். இந்த கௌஷிக் வந்தான்ற மாதிரி இவர் நடுவில் வந்து முட்டிட்டு நிற்கிறாப்புல. சரி சரி நான் வண்டியை திருப்பிட்டு கிளம்புறேன்னு பின்னாடி போயிட்டா அவ. அடுத்த வருஷம் தீப்பு எனக்காக ஹெல்ப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவா. இந்த வருஷம் எல்லாத்தையும் பார்த்து கற்றுக்கிறாள். இவங்க தான் இதெல்லாம் எனக்கு கற்று தரவங்க, என்னை பெற்றவங்க, எங்கள் வீட்டு ஆணி வேர் எல்லாமே இவங்க தான். என் வீட்டுக்காரர் எப்பயும் போல் ஃபோன் நோண்டிக்கிட்டு உட்காந்துருந்தாப்புல. எங்கே சூரியன் வராரா இல்லையான்னு எட்டி எட்டி பார்த்துட்டு நின்றுக்கிட்டே இருந்தேன். அவர் வருவார், அதுக்குள்ளே பொங்க பானையை ஏற்றி வச்சாச்சு. பொங்குற நேரத்தில் உண்மையாகவே சொல்கிறேன், கரெக்டாக சூரியன் எட்டி பார்த்துட்டாரு வெளியில் வந்து. பொங்குமா பொங்காதா அப்படின்னு நின்று நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம் குடும்பத்தோட. எப்படே பொங்கும் அப்படின்னு நின்று பார்த்துட்டு இருந்தோம். இருடே நான் சூரியன் எங்கே வருதுன்னு பார்க்குறோம், மாறி மாறி பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்பையிலேருந்து கற்பூரம் டப்பாவை காணோம் காணோன்னு தேடிக்கிட்டா இருந்தா கூடவே ஒரு பிளாக் ஷீப் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு, நமக்கு தெரியல. மாட்டிடுச்சுன்னு உடனே திட்ட ஆரம்பிச்சிட்டேன்னு என்ன கற்று கத்துறா பாருங்க. சரி வா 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 அவ கிடக்குறான்னு அவங்க அப்பா கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாப்புல. கொஞ்ச நேரத்தில் அவளும் சரியாயிட்டான். அதோட சூரிய பகவான் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டார். பொங்கல் பொங்க ஸ்டார்ட் பண்ணிட்டார். அதனால் சாமியெல்லாம் கும்பிட்டு தேங்காய் வெல்லம் உடச்சி வச்சுட்டு எப்போ வருமோ அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தோம். எதுக்காக? எல்லாம் ஜக்கரை பொங்கலுக்காக தான். வெண்பொங்கல் வந்து ஆஃப்டர்நூன் சப்ளை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செம்மையாக இருக்கும். பொங்கல் குழம்புக்கும் பொங்கல் சாதத்துக்கும் அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் வந்து யாருக்குன்னா அந்த எப்படி ப்ராப்பராக சாமி கும்பிட தெரியல அப்படின்னா, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ப்ராப்பராக ட்ரெடிஷ்னலாக சாமி கும்பிட்ருக்கோம். அதை ட்ரை பண்ணி நீங்களும் பார்த்து கற்றுக்கங்க. அப்புறம் இதை எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டே இருந்தோம். நிறையா இருந்தால் ஓவர் தள்ள தள்ளன்னு ஆகிடும், கெட்டியாகாமல் போயிடும்ல பொங்கல். அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்றுலாம் என்ன விலை விற்குது பூ வந்து டூ ஃபிஃப்டி கிராமே சாமந்தி வந்து எயிட்டி ஃபைவ் ருபீஸாம். ரெண்டு வெத்தலை ரெண்டு வாழைப்பழம் சேர்த்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸாம். எப்போ எப்போ மார்க்கெட்டு போயிட்டு வந்தால் அவ்வளவு விலை விற்கிது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இல்லை கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பாஸ்ட் ஃபோர் இயர்ஸ்க்கு வந்து முன்னாடி எல்லாமே எங்கள் டேடி தான் பார்த்துப்பாங்க. ஸோ கடையில் இவ்வளோ விலையா அவ்வளோ விலையா அதெல்லாம் எதுவுமே தெரியாது. என் வீட்டுக்காரும் அப்போ எப்பயுமே அவர் தான் போயிட்டு வருவாப்புல. இப்போ வந்து ஆஃபீஸுன்றதுனால போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடும்ன்ட்டு நானும் மம்மியும் போயிட்டு வந்தோம். பார்த்தா அவ்வளவு யானை விலை குதிரை விலை அந்த அளவுக்கு விற்றுக்கிட்டு இருக்கு. இப்படி தான் இருக்கும் போல் இருக்கு ஆஸ்பத்திரி ரொட்டியெல்லாம்ன்ற மாதிரி இருந்தது அந்த விலையெல்லாம் கேட்கும்போது. என்ன பண்ணுறது, டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸாகவே வளர்ந்தாச்சு. இப்போ வந்து ஹஸ்பண்டோட ஓ ஒய்ஃபாகவே வளர்ந்தாச்சு, பேபியாகவே வளர்ந்தாச்சுன்னு கூட சொல்லலாம். அதனால் அதெல்லாம் புதுசாக இருந்தது. சரி, நம்ம பொங்கலுக்கு வருவோம். சக்கரை பொங்கலில் வந்து எக்ஸஸாக அந்த நெய்யை போட்டு சாப்பிடணும், அவ்வளோ ருசியாக இருக்கும். ஸோ அதுலேயும் ஒரு கரண்டி போட்டுட்டு அதுக்கு அடுத்து அதில் போடுவோம்ல டாப்பிங்ஸ் எல்லாம், கேஷ்யூ நட்டு கிரேப்ஸ் எல்லாம் போட்டு நல்லா பலூன் மாதிரி உப்பி வர அளவுக்கு வறுத்துட வேண்டியதுதான் இந்த கிரேப்ஸு. இது ஒரு புன்முறுவலாக வந்துட்டால் போதும் கேஷ்யூ நட்ஸ். அவனை அப்படியே கொண்டு போய் பொங்கலில் சேர்த்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். அதுக்குள்ளே சாப்பிட்டுடக்கூடாது, எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சு விளக்கேற்றி தான் சாப்பிடணும். யாருக்காக இது நம்ம பண்ணுறோம்? சூரிய பகவானுக்காக. அவருக்கும் காமிச்சிட்டு எல்லாரும் தட்டில் போட்டு மொச்சுக்கு மொச்சுக்குன்னு சாப்பிட ரெடி ஆகிக்கிட்டே இருந்தோம். Added some bananas. எங்கள் வீட்டிலலாம் ஒரு பழக்கம் இருக்குது, காலில் விழுந்தால் காசு கொடுக்கணும். மொதல் காசு எடுத்துக்கிட்டிங்களா அப்புறம் காலில் விழுறேன்னு இந்த பிள்ளை போய் வேறு எங்கேயோ விழுது. கரெக்டாக உங்கள் தாத்தா காலில் வண்டி விழுந்துட்டு தாத்தா தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்கிட்டையும் காசு வாங்கிருச்சு. இன்னும் உங்கள் மாமாக்காக தான் வெயிட்டிங், எப்போ வருவாருன்னு ஒன்றும் தெரியல, வந்த பிறகு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் அந்த ஹேபிட் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டிலலாம் அப்படி தான், காலில் விழுறோன்னா மொதல் காசு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு போய் காலில் விழுந்துட வேண்டியது தான். நல்ல நாள்னா காலில் விழுந்தா காசு கொடுத்தே ஆகணும். எனக்கும் கொடுத்தாச்சு. தீபு பாப்பா என்ன பண்ணுது பாருங்க, அவங்க குட்டி பாப்பா நிலா பாப்பாக்கு எடுத்துகிட்டு போய் இந்த பட்டு அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுக்குறாங்க.
அப்படியே சைட் பை சைடு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டே இருந்தோம். அப்போ தான் கொஞ்சம் ஆஃப்டர்நூன் படுத்து தூங்கலாம், காலையிலே ஃபைவ் தேர்ட்டிக்கே எழுந்துட்டோம்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்னென்னா அந்த பொங்க குழம்பு சொன்னால அதையும் வச்சுட்டு பொங்க சாதம் பூசணி இலையை எடுத்துகிட்டு வந்து கழுவி அவன்லேயே அதெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு எப்படா சாப்பிட போகிறோன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா காலையிலேருந்து யாருமே சாப்பிட இல்லை. அதனால் போட்டு நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, அம்மா சீக்கிரம் சாமி கும்பிடுங்கம்மா, அம்மா சீக்கிரம் கும்பிடுங்கம்மா, பசிக்குதுமான்னு சொல்லி தீபு சொல்லிக்கிட்டே இருந்தது. அதோட எல்லாரும் சாமியெல்லாம் கும்பிட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லாருக்கும் once again happy Pongal. Tata bye.